கனேடியன் வானொலி நேயர்களுக்கும் அன்பான உள்ளங்களுக்கும் சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள். சித்திரை திருமகள் என்ற கவிதையோடு வலம் வருகின்றேன் கவிதாயினி இந்திரா ஆனந்தன். இன்றைய தலைப்பு சித்திரை திருமகள். இளவெனிற் காலம் இளந்தென்றல் இனிமையாக முக்கனி மரங்கள் பூத்து காய்கள் குலுங்க வேப்பம்பர வெண்பூக்கள் கொத்தாய் பூத்து சொரிய திரும்பும் திசையெல்லாம் பசுஞ்சோலைகள். இளவெனிற் காலம் இளந்தென்றல் இனிமையாக முக்கனி மரங்கள் பூத்து காய்கள் குலுங்க வேப்பமர வெண்பூக்கள் கொத்தாய் பூத்து சொரிய திரும்பும் திசையெல்லாம் பசுஞ்சோலைகள். வசந்தம் வந்ததென்று குயில்கள் இசை பாட தோகை விரித்தாடும் மயில்கள் ஆனந்த கூத்தாட தத்தி தத்தி கிள்ளை மொழி பேசும் கிளிகள் காதல் களிபாட மொட்டு விரிந்த மலர்கள் நறுமணம் கமழ தேன் பருகிட ரீங்காரமிடும் சிட்டுக்கள் பட்டாம்பூச்சிகள் வண்ண வண்ணமயமாய் வண்ண கோலமிட வசந்த காலம் வந்ததென்று சித்திரை மகள் துயிலெழுகின்றாள். வசந்தம் வந்ததென்று குயில்கள் இசை பாட தோகை விரித்தாடும் மயில்கள் ஆனந்த கூத்தாட தத்தி தத்தி கிள்ளை மொழி பேசும் கிளிகள் காதல் களிபாட மொட்டு விரிந்த மலர்கள் நறுமணம் கமழ தேன் பருகிட ரீங்காரமிடும் சிட்டுக்கள் பட்டாம்பூச்சிகள் வண்ண வண்ணமாய் வண்ண கோலமிட வசந்த காலம் வந்ததென்று சித்திரை மகள் துயில் எழுகின்றாள். மகாலட்சுமி அவதரித்த சித்திரை மாதத்தில் சித்திரை திருமகள் புது மணமகளாய் வருகின்றாள். இனிமைகள் பெருகி இன்பம் நிறைந்து நன்மை பெருகி நாளிலும் சிறக்க இளவெனில் சுமந்து புத்தாண்டு வருகின்றாள். மகாலட்சுமி அவதரித்த சித்திரை மாதத்தில் சித்திரை திருமகள் புது மணமகளாய் வருகின்றாள். இனிமைகள் பெருகி இன்பங்கள் நிறைந்து நன்மைகள் பெருகி நாளிலும் சிறக்க இளவெனில் சுமந்து புத்தாண்டு வருகின்றாள். வறுமை ஒளிந்து செல்வம் செழிக்க அறியாமை இருளகற்று ஞானம் பிறக்க சிந்தனை துளிராக புது புது எண்ணம் மலராக தொட்டதெல்லாம் மங்களமாய் துளங்கிட சர்வ மங்களமாய் சித்திரை புத்தாண்டு வருகின்றாள். வறுமை ஒளிந்து செல்வம் செழிக்க அறியாமை இருளகன்று ஞானம் பிறக்க சிந்தனை துளிராக புத்தம் புது எண்ணம் மலராக தொட்டதெல்லாம் மங்களமாய் துளங்கிட சர்வ மங்களமாய் சித்திரை புத்தாண்டு வருகின்றாள். மனித மனங்களில் மனித நேயம் பூவாக அன்பும் கருணையும் அலைமைகளாய் பொங்கியல அநீதி ஒளிந்து நீதி வளமாக எதிர்வரும் காலங்களில் ஏற்றம் சிறக்க புன்னகை தவள சித்திரை நிலா வையகமெங்கும் முழுநிலவாக திகழ வருகின்றாள்.
மனித மனங்களில் மனித நேயம் பூவாக, அன்பும் கருணையும் அலைமகளாய் பொங்கியழ, அநீதி ஒழிந்து நேர்மை சிறக்க, எதிர்வருங்காலங்களில் ஏற்றம் சிறக்க, புன்னகை தவள சித்திரை நிலா வையகமெங்கும் முழு நிலாவாய் திகழ வருகின்றாள். முத்தமிழால் முத்து குளித்து முத்தாரமாய் வருகின்றாள். வாசலிலே மா கோலமிட்டு மாவிலை தோரணங்கட்டி புத்தம் புதிய மண் பானையில் புத்தரிசி பயறு கற்கண்டு வெல்லமிட்டு நிறை மாத பொங்கல் செய்து முப்படையலில் முக்கனிகள் பலகாரம் படையலிட்டு பண்ணோடு பண்ணிசை இசைத்து சித்திரை திருமகளை வருக வருகவென வரவேற்போம். தொட்டதெல்லாம் ஜெயமாகட்டும். முத்தமிழால் முத்து குளித்து முத்தாரமாய் வருகின்றாள். வாசலிலே மா கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி புத்தம் புதிய மண் பானையில் புத்தரிசி பயறு கற்கண்டு வெல்லமிட்டு நிறைமான பொங்கல் செய்து முப்படையலில் முக்கனி பலகாரம் படையலிட்டு பண்ணோடு பன்னிசை இசைத்து சித்திரை திருமகளை வருக வருகவென வரவேற்போம். தொட்டதெல்லாம் ஜெயமாகட்டும். நன்றி.